இந்திய வனமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அது யாருக்குன்னா ஜாதவ் பயங் அப்படிங்கிறவங்களுக்கு. ஓகேங்க, ஜங்கிளை காத்து பயப்படாத ஒருத்தருக்கு தான் வந்துட்டு இந்திய வனமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்குறாங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜாதவ் பயங், ஜாங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அப்படிங்கிறதையும், பா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பயங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பா இருக்குது இல்லையா, அது வந்துட்டு பல்கலைக்கழகத்தையும் குறிக்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் தான் வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஜாதவ் பயங் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்திய வனமகன் சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுத்துருந்துச்சு. அது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொடுத்துருக்கு. ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொடுத்துருக்குது. எதனால் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம் வாங்க. நார்மலாக காடு அப்படிங்கிறது என்னங்க, இயற்கையாகவே வந்துட்டு மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் அதுவாக வளரதா வந்துட்டு காடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஒரு வித்தியாசமாக வந்துட்டு பிரம்மபுத்திரா, அதாவது பிரம்மாண்டமாக ஒரு காட்டை உருவாக்கிறாரு. எங்கேனா பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில். ஓகேங்களா, அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்களேன். பிரம்மாண்டமாக காட்டை பிரம்மபுத்திரா ஆற்று நடுவில் உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ பிரம்மபுத்திரா ஆற்று நடுவில் பார்த்தீங்கன்னா மணல் தீவு இருக்குதுங்களா. அந்த மணல் தீவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு பெரிய காட்டையே உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு மனிதன் உருவாக்கி இருக்கிறாருங்க. மனித முயற்சி இல்லாமல் உருவாக்குறதா காடு. ஆனால் இந்த காட்டை மனிதனே உருவாக்கி இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா மணல் தீவில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் மட்டும்தான் வளருன்றாங்க. ஆனால் இவர் பல்வகையான மரங்களையும் வளர்ந்து வளர்த்திக்கிறாரு. அது எதனால வந்து இவருக்கு இந்திய வனமகன் அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். எவ்வளோ முயற்சிகள் பண்ணதுனால இவருக்கு இந்திய வனமகன் சொல்லி பட்டம் கொடுத்துருக்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. ஓகேங்களா, இது வந்துட்டு அவருக்குரிய நேர்காணல் மாதிரி கொடுத்துருக்குது. முதல்ல வந்துட்டு ஒரு கொஞ்சம் பாட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம் வாங்க. இப்போ என்னென்னா வந்துட்டு யானைகள், அதாவது ஒரு நாள் வந்துட்டு அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு குடும்பத்தோட. அப்போ வந்துட்டு ஒரு யானை பிளிகிற சவுண்டு கேட்குது. உடனே அந்த கே ஓசை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத் தலைவர் வந்துட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு அந்த இருட்டில் தெரியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா யானை கூட்டம் வர்றது அப்படிங்கிறது தன்னோட நுண்ணறிவு கொண்டு அவர் வந்துட்டு க கண்டுபிடிக்கிறாரு. அப்படி கண்டுபிடிச்சிட்டு உடனே அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களெல்லாம் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் வெளியில் எடுத்துட்டு பார்க்குறப்ப வந்துட்டு அவர் ஒரு மூங்கில் வீடை வந்து கட்டியிருப்பார் காட்டுக்கு நடுவில். அந்த காட்டில் நடுவில் கட்டியிருந்த வீட்டை வந்துட்டு அந்த யானை வந்து இடிக்குது. அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விடுறாரு. நம்ம அதாவது சந்தோஷத்தில் கண்ணீர் விடுறதுங்கிறது வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், வருத்தப்படுவோம், கோவப்படுவோம், என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி தான் வந்துட்டு கண்ணீர் விடுவோம். ஆனால் வந்துட்டு இவர் சந்தோஷத்தில் கண்ணீர் விட்டுருக்கிறாரு, ஏன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா, அதான் அடர்ந்த காட்டில் ஆணை விரட்டாமல் அஸ்ஸாம் மாநிலத்துக்காரர் ஜோராக வேடிக்கை பார்த்துருக்கிறாரு. விரட்டாமல் ஜோராக விரட்டாமல் வேடிக்கை பார்த்துருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னா ஜாதவ் பயங். ஓகேங்களா, அஸ்ஸாம் அடர்ந்த காடு, ஆணையை விரட்டுறது அது அஸ்ஸாம் மாநிலம். இந்த மூணுமே ஆழ மோனையில் அமைஞ்சிருக்குது. ஜோரா விரட்டாமல் ஜோரா விரட்டாமல் அப்படிங்கிறது ஜோர் வீரா ஆட் மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி குறிக்குது. ஓகேங்களா, அவர் வந்துட்டு பிரம்மபுத்திரா ஆற்றில் பிரம்மாண்டமாக ஒரு காட்டை உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ பிரம்மபுத்திரா ஆற்று நடுவில் தான் வந்துட்டு அந்த பிரம்மாண்டமான காட்டை உருவாக்கியிருக்கிறாரு. முப்பது ஆண்டுகளோட உழைப்பின் ப பலனாக தான் வந்து அந்த காட்டை உருவாக்கியிருக்கிறாரு. அந்த காட்டில் யானை வந்ததை வந்துட்டு தன் உழைப்புக்கு கிடைத்த பரிசாக அவர் கருதிக்கிறாரு. அதனால தான் அவர் வந்து ஆனந்த கண்ணீர் விட்டுருக்கிறாரு.
அவர் தான் வந்து இந்தியாவின் வனமகன் சொல்லி பாராட்டப்படுறாரு. ஓகேங்களா? அவருக்கு அடுத்தது நேர்காணல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. உங்களை காட்டில் உருவாக்கணுங்கிற எண்ணம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பவுமே பிரம்மபுத்திரா ஆற்றங்கரையில் வந்துட்டு வெள்ளப்பெருக்கு ஓடும். இந்த டைமு பார்த்தீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னென்னா அன்னை தெரசா வந்துட்டு நோபல் பரிசு வாங்கின வருடங்க. அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கின ஆண்டு பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்குது. ஓகேங்களா? அடுத்து வெள்ளப்பட்ட வந்து வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து ப கரையில் ஒதுங்கி இருக்குதுங்க. அந்த பாம்பு சிலதெல்லாம் வந்து இறந்தே இருந்திருக்குது. சில பாம்பு வந்துட்டு அது வந்து மணல் தீவு இல்லைங்களா, அந்த வெப்பத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெப்பம் தாங்காமல் உயிருக்கு போட இருக்குதுங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப கச அவரோட கஷ்டப்பட்டிருக்கிறாரு. அதை போய் ஊருட்டு ஊரில் இருக்கிற பெரியவங்கிட்ட சொன்னப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, தீவில் வந்துட்டு ப மரங்கள் இல்லை, அதனால தான் பாம்பு மடிந்து போகுது, அதுக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மரங்கள் இல்லைன்னா பாம்பு இறந்ததுன்னா உலகில் எப்பவுமே மரம் இல்லைன்னா வந்துட்டு மனிதனோட நிலைமை என்ன ஆகும், மனிதனே இறந்து போவா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்போவே முடிவு பண்ணுறாரு, இந்த தீவில் நாம் மரம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்கிறாரு, தீவில் மரம் வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னப்போ தீவில் வந்து மரங்களை வளர்க்கவே முடியாது, அதனால நீ வேலை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, இவர் இவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கையில் கிடத்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் தீவுக்கு போகிறாருங்க. தீவுக்கு போயிட்டு அது நாள்தோறும் போ த போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் விதை முளைக்கவே இல்லைங்க. விதை முளைக்கலன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா வனத்துறையினரை போய் அணுகி இந்த மாதிரி கேட்டப்ப வந்துட்டு தீவில் மூங்கில் மரம் மட்டும்தான் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, மூங்கில் மரமாவது வளருதே அப்படின்னு சொல்லிட்டு மூங்கில் மரங்களை வந்து நட்டு வைக்கிறாரு. மூங்கில் வளர தொடங்குதுங்க. ஓகே, மரம் வளர்க்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணுறாரு. ஓகேங்களா? அடுத்தது வந்து மூங்கில் மரம் மட்டும்தானே நட்டீங்க, மத் காடு முழுசாக வந்துட்டு நிறைய மரங்கள் இருக்குதேன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த டைமில் வந்துட்டு அரசு வந்துட்டு சமூக காடுகள் வளர்ப்பு திட்டத்தை வந்து செயல்படுத்திக்குதுங்க. எங்கேங்க அந்த மண் அந்த பிரம்ம அந்த அவங்க இருந்த பகுதியில் வந்துட்டு சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்திக்குது. அதில் வந்துட்டு இவர் இணைஞ்சிருக்கிறாருங்க. இணைஞ்சு மரங்கள் நட்டுட்டு அது தொடங்கியிருக்கிறாங்க. அது மூணு வருஷம் நடந்திருக்குது. மூணு வருஷம் முடிஞ்சோடனே அவங்க போயிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் அங்கேயே தங்கி அந்த மரக்கன்றுகளை பாதுகாத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? மூ ஆனால் அந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா மூங்கிலே தவிர எந்த மரமும் வளரவே இல்லைங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், இவர் அஸ்ஸாம் மாநிலத்துக்காரர் தானுங்க. அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியரான ஜாதுநாத் அப்படிங்கிற ஜாதவ் பயங்கரவர் போய் ஜாதுநாத்துங்கிறட்ட கேட்குறாரு, இது மாதிரி மூங்கில் மட்டும்தான் வளருது, ஆனால் மற்ற மரங்களையும் எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு அவருக்கு வந்து மண்ணின் தன்மையை வந்து மாற்றுனா வளரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, நாற்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்று நடுறதுன்னு சொல்லுவோம். நாற்று நடுறதை பற்றி தெரிஞ்சிருக்கிறவர் வந்து நாத். ஓகேங்களா? ஸோ மண்ணின் தன்மையை மாற்றணும்னு சொன்னவர் அவர் தான். மண்புழுக்கள் சிவப்பு கட்டெரும்புனால தான் வந்து இது முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் அவர் தான். ஸோ ஜாதுநாத் தான் வந்துட்டு இதை வந்து சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? ஜாதவ் பயங் அப்படிங்கிறவருக்கு வந்துட்டு ஜாதுநாத் அப்படிங்கிற நாற்று அப்படிங்கிறத நாற்று நடுறதை பற்றி தெரிஞ்சிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து மண்ணின் தன்மை, புழுக்கள் ஸோ மாற்றணும், புழுக்கள் சிவப்பு கட்டெரும்புகளெல்லாம் வந்துட்டு இதுக்கு உதவும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா?
அப்போ கட்டெரும்பை கொண்டு வந்துட்டு ஒரு என்ன பண்ணுறாருன்னா நாள்தோறும் பார்த்தீங்கன்னா கட்டெரும்புல நூறு நூறு கட்டெரும்புகள் நூற்றுக்கணக்கான கட்டெரும்புகளாக கொண்டு வந்து கொண்டு வந்து விட்றாரு. அந்த கட்டெரும்புகள் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்துட்டு ஊர்ந்து செல்ல செல்ல மண்ணின் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அப்போ அங்கங்கே வந்துட்டு பசும்பொருட்கள் வந்துட்டு தலை காட்ட தொடங்காது. அதனால அப்போ அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்றாருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நட்ட மரங்கள் எல்லாமே வந்துட்டு வளர தொடங்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மரங்களை வளர்ப்பதுக்கு விதைகளும் உரமும் எப்படி கிடைச்சதுன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்துட்டு கால்நடை வளர்க்குறதா என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? கால்நடை வளர்க்குறதா என்னோட வேலை. அதுல இருந்து வர சாணத்தை பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு துளி கூட வீணாக்காம இயற்கை உரம் தயாரிக்க பயன்படுத்துறாரு. அவர் சாப்பிட்ட பழத்தினோட கொட்டையை கூட வீசி எறியாம விதையா சேகரிச்சு வச்சிருக்கிறாரு. மழை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு விதைகளை வந்துட்டு தூவி விடுவார். இப்படி ஒவ்வொரு ஆண்டு தூவி விட்டதுனால தான் வந்துட்டு இந்த மரம் வந்து பிரம்மாண்டமான காடு உருவாக்கி இருக்குதுன்னு சொல்றாரு. ஓகேங்களா? மழை இல்லாத காலத்துல செடிக்கு எப்படி செடிக்கு எப்படி தண்ணி ஊத்துனீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு கரையோரத்துல இருந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறதுல வந்துட்டு அவருக்கு சிக்கல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொலைவில் அதாவது தொலைவில் இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அந்த செடிக்கு நடுவில் ரெண்டு மூங்கில நட்டு அந்த அதில் பானையை இணைச்சு அந்த பானையில ஓட்டை போட்டு சொட்டு நீர் பாசன மாதிரி சொட்டு சொட்டா ஊற்ற வைக்கிறாரு. அது அந்த பானையை நிரப்பினா ஒரு வாரத்துக்கு வரைக்கும் அவருக்கு வந்துட்டு நிரப்ப தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் வந்து மற்ற செடிகளை வளர்த்தேன்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? சரி, உங்க இதுக்கு வந்துட்டு யானை வந்த கதையை சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் ச நட்ட செடிகள் எல்லாமே மரங்களா வளர தொடங்கினோன்னையும் பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து தங்க ஆரம்பிச்சுது. பறவைகள் வந்துட்டு எச்சத்தால் பரவிய விதைகள் வந்துட்டு காடு வளரக்கு மேலும் துணை புரிஞ்சுக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. பறவைனால இன்னும் காடு வளரக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் முயல், மான், காட்டு மாடுகள்னு வர தொடங்கி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் யானை கூட்டமும் வந்தது. யானைகள் தங்கி இருக்கும் காடு தான் வளமான காடு அப்படின்னு பெரியோர் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பெரியோர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா யானைகள் தங்கியிருக்கும் காடு தான் வளமான காடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால யானை வந்ததுனால ரொம்ப மகிழ்ந்த ஆனந்த கண்ணீர் விட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாம்புகள், கழுகுகள், காண்டாமிருகங்கள் போன்ற காட்டு விலங்குகளும் வர தொடங்கின. ஒரு காட்டினோட வளம் அப்படின்னா அது எதங்க குறிக்கும்? புலிகளை தாங்க குறிக்கும். புலிகளும் வர தொடங்குனன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே சைடில் பாருங்க, தெரிந்து கொள்வோம் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்ம ஆல்ரெடி சொன்னதாங்க, ஜாதவ் பயங்க் ஜவஹர்லால் நேரு ப ப பயங்க் அப்படிங்கிறது பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா ஜா அதாவது இந்திய வனமகன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்திய அரசு தான் வந்துட்டு எப்பவுமே பத்மஸ்ரீ விருது கொடுக்குங்க. ஸோ இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை கொடுத்துருக்குது. ஓகேங்களா? கவுஹாத்தி பல்கலைக்கழகம் காத்திருந்தா வந்து மதிப்பு உயரும். ஓகேங்களா? ஸோ கவுஹாத்தி பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கியிருக்குது. ஓகேங்களா? காத்திருந்தா மதிப்பு உயரும். ஸோ மதிப்புறு முனைவர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்குது. ஓகேங்களா? புலி வந்து தங்குச்சு. ஒரு காட்டினோட வளத்தை குறிக்கிற குறியீடு என்னங்க? புலி. ஓகேங்களா? புலி வந்து தங்குச்சு, உங்களுக்கு பயமா இல்லையான்னு சொல்லி கேட்டப்போ புலி பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்குள்ளே தானே வாழும், அந்த தொந்தரவு செய்யாமல் நான் ஒரு வழியை வகுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா?
அது அதுவும் இல்லாமல் புலி வந்ததுக்கப்புறம் தான் உணவு சங்கிலி வந்துட்டு நிறைவடைஞ்சதுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் இந்த காடை வளர்த்தீங்களா, இது எப்படி மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலிட்டா அப்படிங்கிற ஒரு வன ஆர்வலர் வந்து என்னோட காட்டை பற்றி தெரிஞ்சுட்டு இந்த காட்டை உருவாக்குறதுக்கான முறையை பற்றி அவரிடம் வந்தார். அந்த காட்டை எப்படி உருவாக்குது அப்படிங்கிற முறையை கொண்டு அதை பாராட்டிட்டு போனார். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் யானை கூட்டத்தை விரட்டி வந்த வனக்காவலர் என்னோட காட்டை பார்த்து வியந்தார். அவர் கணக்கெடுப்பில் இல்லாத வரைபடத்தை வந்துட்டு இந்த காட்டில் பார்த்து மகிழ்ந்தார். அதுவும் இல்லாமல் காடு பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எந்த இதை பற்றி இந்த எது எந்த இதில் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தான் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஜிட்டு கலிட்டாக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா வந்துட்டு இவர் காட்டு உருவாக்குனதை பற்றி தெரிஞ்சோன்னே சிட்டா பறந்து கலிட்டாங்கிறதுன்னா களி அப்படிங்கிறது மகிழ்ச்சி. ஓகேங்களா? இந்த லீ ஆக்சுவலாக இந்த லீனா மகிழ்ச்சி, களி மகிழ்ச்சியோட ஒரு சிட்டா பறந்துட்டார் அப்படின்னு ஜிட்டு கலிட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவர் போனார். அதுக்கப்புறம் வனக்காவலர் வியந்து பாராட்டினா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து வெளிவந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களோட பணி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னொரு காட்டை உருவாக்குறதா என்னோட பணி, அதுக்கு இன்னும் முப்பது ஆண்டுகள் ஆகும். அதுக்கு என் மனைவியும் குழந்தைகளும் வந்து கண்டிப்பாக உதவுவாங்க, நான் நான் காட்டை உருவாக்குவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க, ஓகே. உங்கள் திட்டத்தை கேட்கும்போது மிகவும் பாராட்ட தோன்றுதுன்னு சொல்கிறாங்க. என்னை பாராட்ட வேணாம், ரெண்டு மரக்கன்றுங்களை மட்டும் நறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உறுதியாகன்னு சொல்லி சொல்லிட்டு நம்மளையும் வந்துட்டு மரக்கன்றுகளை நறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? Tamil இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு அஞ்சா பிரிக்கிறாங்க. எழுத்து இலக்கணத்தை பற்றி ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று முதல் எழுத்து, சார்பெழுத்துன்னு சொல்லி பிரிக்கிறாங்க. முதல் எழுத்தை பற்றி பார்த்தா உயிர் மெய்யன்னு சொல்லிட்டு இது எப்படியெல்லாம் பிரிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா சார்பெழுத்தில் வந்துட்டு உயிர் மெய்யும் சேர்ந்தது உயிர்மெய், ஆயுதம்ங்கிறது அக்கு சேர்ந்தது. இப்போ குற்றியலுகரம்ங்கிறது கு ஈ உகரம் குறைஞ்சிது அப்படின்னு ஈ குறைஞ்சிது அப்படின்னா வந்துட்டு குற்றியல் லிகரம், ஊ குறைஞ்சது அப்படின்னா வந்து உகரம் குறைஞ்சது அப்படின்னா வந்து குற்றியல் உகரம் சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நால்வகை குறுக்கங்கள், அதாவது ஒவ்வொரு எழுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒலிக்கிற கால அளவுன்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். அது வந்துட்டு மாத்திரைன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? குறியிலா இருந்தால் ஒரு மாத்திரை, நெடிலா இருந்தால் ரெண்டு மாத்திரை, மெய் எழுத்தா இருந்ததுன்னா அரை மாத்திரை, ஆயுத எழுத்தா இருந்தால் அரை மாத்திரைன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஒரு மாத்திரை அளவே வந்துட்டு குறில் ஒலிப்பதில்லை, ரெண்டு மாத்திரை அளவே வந்துட்டு நெடில் ஒலிப்பதில்லை அப்படின்னா வந்துட்டு அதுதான் குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம் அப்படின்னா வந்துட்டு ஐ வந்துட்டு ரெண்டு மாத்திரை நெடில் இல்லைங்களா, அது வந்து ரெண்டு மாத்திரை வந்துட்டு நார்மலாக ஐ கைங்கிறது வந்து இக்கு கூட்டல் ஐ, பைங்கிறது பார்த்தீங்கன்னா இப் கூட்டல் ஐ. ஸோ ஐங்கிறது வந்து நார்மலாக எழுத்தாக இருக்கும்போது ரெண்டு மாத்திரை அளவு ஒலிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வையம், சமையல், பறவை அப்படின்னு சொல்லி சொல்லோட வரும்பொழுது முதல் இடை இறுதி அப்படின்னு சொல்லோட வரும்போது முதல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். வையம் அப்படின்னு சொல்லும்போது ஒன்றரை மாத்திரை அளவு தான் இருக்குது. சமையல், பறவை அப்படிங்கும்போது ஒரு மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். நார்மலாக ரெண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றரை மாத்திரையாகவும் ஒரு மாத்திரையாகவும் குறி ஒலிக்கிறதா வந்துட்டு ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றரை மாத்திரையாகவும் ஒரு மாத்திரையாகவும் முதல்ல வந்துட்டு ஒன்றரை மாத்திரை, இடையிலும் கடையிலும் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கிறதா வந்துட்டு ஐகார குறுக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஔகார குறுக்கம் அப்படின்னா வந்துட்டு என்னென்னா, அவுங்கிறது பார்த்தீங்கன்னா முதல்ல மட்டும்தாங்க வரும். அவுங்கிறது பார்த்தீங்கன்னா கௌ கௌ அப்படிங்கிற க அவு வரிசை பிள்ளைமே பார்த்தீங்கன்னா சௌ அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல்ல மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அது வந்துட்டு அவுங்கிறது என்னங்க, நெடில். ஸோ ரெண்டு மாத்திரை அளவில் வந்து முழுமையாக ஒலிக்கணும். ஆனால் வந்துட்டு ஔவையார் வவ்வால் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வரும்போது தனக்குரிய ரெண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றரை மாத்திரை அளவு தான் ஒலிக்குதுன்றாங்க. முதல்ல வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும், இடையிலையும் இறுதியிலும் வரவே வராது ஔகார குறுக்கம். ஓகேங்களா? ஔகார குறுக்கம் முதல்ல மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகர குறுக்கம். மக மகர குறுக்கம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அம்மா பாடம் படித்தான் அப்படின்னு சொல்லும்போது வந்து முழுசாக ஒலிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சொற்களில் வரும்போது முழுசாக ஒலிக்கும். எப்போ வந்து குறைஞ்சு ஒலிக்கும் அப்படின்னா மவனே அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மாவுக்கு அப்புறம், அதாவது இம்முக்கு அப்புறம் வா வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு குறுகி ஒலிக்கும். மவனே அப்படின்னு கேட்டோம்னா குறுகிஞ்சிரும். ஓகேங்களா? அப்படின்னா வா வந்துச்சு அப்படின்னா குறுகிரும்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வலம் வந்தான். வலம் வ மா இம் இருக்குது இல்லைங்களா? இம்மை தொடர்ந்து வா வருது இல்லையா? அப்படி வரும்போது மா அதாவது மெய்யெழுத்துக்கான மாத்திரை என்னங்க, அரை மாத்திரையிலேருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு என்னங்கன்னா போலும் மருளும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா போன் இன்னொன்று போன் மரும் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகேங்களா? இன்னும் இந்த இன் போலும் மருளுங்கிறது போன் மருளும் மாறுது இல்லையா? அந்த இம் இருக்குது இல்லையா? இன்னுக்கு அப்புறமும் இந்த இன்னுக்கு அப்புறமும் வர்றதுனால அது தனக்குரிய அரை மாத்திரையிலேருந்து குறைஞ்சு கால் மாத்திரையாக தான் ஒலிக்கும். இது மகர குறுக்கத்துக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். அஃது எஃகு அப்படின்னு சொல்லும்போது தனக்குரிய அரை மாத்திரையிலேருந்து ஒலிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அரை மாத்திரை தான் ஒலிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் முள் கூட்டல் தீதுன்னு சொல்லும்போது முட்டியதுன்றதும், கல் கூட்டல் தீதும் போது கற்றிதுன்னு சொல்லும் போதும் ஒழிச்சு பாருங்க, முட்டிது அப்படிங்கும்போது அக்குங்கிறதே வந்துட்டு நம்ம சவுண்டே வராது. ஓகேங்களா? கற்றிது அப்படிங்கும்போது அக்குங்கிற சவுண்டே வராது. ஸோ தனக்குரிய அரை மாத்திரையிலேருந்து இந்த ரெண்டில் மட்டும்தாங்க முட்டியது கற்றிது அப்படிங்கிறதுல வந்து அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்குங்க. அவ்வாறு ஒலிக்கும் கா அதாவது ஆயுதம் தான் வந்துட்டு ஆயுத குறுக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வேட்கை என்னும் சொல்லுல வந்து என்னங்க, ஐகா வேட்கைங்கிறது ஐ எங்கே இருக்குது? கடைசியில் இருக்குது. ஸோ கடைசியில் வந்து வரும்போது அண்ணங்க ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். முதல்ல வரும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத்திரை அளவு தான் வந்துட்டு ஐகார குறுக்கம் ஒலிக்கும், ஐகார குறுக்கம் ஒலிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மகர குறுக்கம் இடம்பெறாத சொல்கள் அப்படின்னா வந்துட்டு போன் மருணும் அப்படிங்கிறதுலேயும் வந்துட்டு மகர குறுக்கம் வரும். பழம் இம்ம தொடர்ந்து வா வருது. ஸோ பழம் விழுந்ததுலேயும் மகர குறுக்கம் தான். பணம் கிடைத்தது அப்படிங்கிறதா வந்துட்டு மகர குறுக்கம் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலில் மட்டும் இடம்பெறுவது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஔகார குறுக்கம் தான் வந்துட்டு சொல்லின் முதல்ல மட்டும் வரும். அவனோட வருஷ பிள்ளைன்னா சொல்லின் முள்ள முதல்ல மட்டும்தாங்க வரும். ஓகேங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லிட்டு ரெண்டு பார்த்தோம். இப்போ பால் பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும் சொல்லி பார்க்குறாங்க. ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்னு சொல்லிட்டு. இப்போ ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால்னு சொல்லி பார்த்தாங்களா, பலவின்பால் பலர்பால்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால் இது பார்த்தீங்கன்னா உயர்திணைக்கானதுங்க. ஒன்றன் பாலும் பலவின் பாலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அக்ரி அக்ரிணைக்கானது. ஓகேங்களா? ஆணை குறிக்கிறது ஆண்பால், மாணவன் செல்வன் சொல்லிட்டு. பெண்ணை குறிக்கிறது பெண்பால், ஆதினி மாதவி மாணவின்னு சொல்லிட்டு. ஒன்றுக்கும் மேற்பட்டவரில் ஆணோ பெண்ணோ ஒன்றுக்கும் மேற்பட்ட குறிக்கிறது மாணவர்கள் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பலர்பாலுங்க. ஓகேங்களா? அக்ரிணையில் வந்து ஒன்றை குறிப்பது, அதாவது கல்ங்கிறது வந்து மனிதன் அல்லாதது தான் வந்துட்டு அக்ரிணைன்னு சொல்லுவோம். கல்லை வந்துட்டு பசு அப்படிங்கிறது எல்லாமே ஒன்றை குறிக்கிறது. ஒன்றுக்கும் மேற்பட்டதை வந்துட்டு பலவின் பால். ஸோ மண்புழுக்கள், கல் வருதா, பசுக்கள், அதாவது பலதை குறிக்கிறது வந்துட்டு பலவின் பால். ஓகேங்களா? மகளிருக்கு எதிர்ச்சொல் என்னங்க? ஆடவர். பெண்ணா வந்துட்டு ஆண், சிறுவன்னா சிறுமி, அரசன் அப்படின்னா வந்துட்டு அரசி, மாணவன் அப்படின்னா மாணவி, தோழி அப்படின்னா வந்து தோழன். ஓகேங்களா? பிழையை திருத்தி சரியாக எழுதுக. ஓகேங்களா? கோவலன் சிலம்பு விற்க போனால் கிடையாது, போனான் இன் வரணும், ஏன்னா ஆண்பால். அரசர்கள் நல்லாட்சி, அரசர்கள் பல பலர்பால், ஸோ செய்தார்கள் அப்படின்னு சொல்லி வரணும். பசு கன்றை, பசுங்கிறது ஒன் ஒரு ஒன்றன் பால், ஸோ ஈன்றது அப்படின்னு சொல்லி வரணும். மேகங்கள் கல் விகுதி வருது, ஸோ பலவின் பால் சூழ்ந்து கொண்டன அப்படின்னு சொல்லி வரணும். குழலி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண், ஸோ நடனம் ஆடினாள் அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? அடுத்தது கலைச்சொற்கள். ஓகேங்களா? தீவு அப்படின்னா வந்து ஐஸ்லாண்ட். ஓகேங்களா? இயற்கை வளம் அப்படின்னா நேச்சுரல் ரிசோர்சஸ். வனவிலங்குகள் அப்படின்னா வைல்டு அனிமல், வனப்பாதுகாவலர்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை அப்படின்னா பேரபிள். ஓகேங்களா? உவமை அப்படின்னா பேரபிள். அண்ட் காடு அப்படின்னா ஜங்கிள், மன வனவியல் அப்படின்னா ஃபாரஸ்ட்ரி, மண்ணுயிர் பல்லுயிர் மண்டலம் அப்படின்னா வந்துட்டு பயோடைவர்சிட்டி. திருக்குறள் உலக பொதுமுறையான நூல். அணுவை துளைத்து திருக்குறளை பற்றி வந்துட்டு ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆ ஔ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. ஸோ அணுவை துளைத்து அப்படின்னா ஔவையார், கடுகை துளைத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் இடைக்காடனார். கா கடனார் அப்படிங்கிறது வரும், கா இடையில கா வரும், அதனால் இடைக்காடனார்னு சொல்லி சொல்லணும். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யார் அப்படின்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, பாரதிதாசன் சொல்லுவாங்க இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? மனித சிந்தனையை நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் என்று சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். இது போன்ற ஒரு நூல் உலகில் எந்த மொழியிலும் இதுவரை தோன்றியதில்லை. அத்தகைய பெருமை வாய்ந்த நூலுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அழுக்காறாமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஒழுக்காறு கொள்க அப்படின்னா ஒழுக்காரா கொள்க அப்படின்னா வந்து ஒழுக்க நெறி கொள்க அப்படின்றா என்ன அப்படின்னா ஒருவன் தன் நெஞ்சத்தை அழுக்காருனா பொறாமை இல்லாத இயல்பாக இருக்கிறதா வந்துட்டு அப்படிப்பட்ட ஒழுக்க நெறியை வந்துட்டு கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
ஒருவன் தன் நெஞ்சத்தில் பொறாமை இல்லாத இயல்பை கொன்றோம், அப்படிப்பட்ட ஒழுக்கமான நெறியை கொள்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அவ்விய நெஞ்சத்தான் அப்படின்னா பொறாமை கொண்ட நெஞ்சத்தான், ஆக்கமும் அப்படின்னா செல்வமும், செவ்வியான் அப்படின்னா வந்துட்டு பொறாமை இல்லாதவன், கேடும் அப்படின்னா வறுமையும் சான்றோர்களால் ஆராய்ந்து பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றதா இதனோட பொருள். ஓகேங்களா? கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல், புறங்குறாமையில சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஒருத்தர் முகத்து நேராக வந்துட்டு கடுஞ்சொல் சொன்னா கூட சொல்லிடுங்க, அது கூட தப்பில்லை. ஆனால் அவன் இல்லாதப்ப வந்துட்டு அவனை புறம் கூறாதீங்க அப்படின்னு சொல்றதா வந்துட்டு கண்ணின்று கண்ணற சொல்லணும், சொல்லுங்க, கண்ணின்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லற்க எதைனா முன்னின்று முன் இன்று இல்லாம பின்னோக்கா சொல், அதாவது புறங்கூறுதல் சொல்லாதீங்கன்னு சொல்றேன். ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்பீர் பின் வீதுண்டோ மண்ணுயிர்க்கு அப்படின்னா ஏதிலார்னா மற்றவருங்க, மற்றவர் குற்றம் போல தன்னோட குற்றத்தையும் காண்றவங்களுக்கு வந்துட்டு இந்த மண்ணுயிர்ல இன்பம் மட்டும்தான் இருக்குது, துன்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூமிய பூரியார் கல்லும் முளை அப்படின்னு. அருட்செல்வம் தான் செல்வத்துல செல்வம், பொருட்செல்வம் வந்துட்டு அதாவது இழிந்தவர்கள்ட்டையும் பொருள் செல்வம் இருக்குது, அது ஒரு செல்வமாவே இல்லை. அருட்செல்வம் தான் வந்து செல்வத்துள் செல்வம் சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அதாவது வலியார் முன்னோட தான் அஞ்சி நினைக்க அஞ்சி நிக்கிறத நினைக்கணும்னு சொல்றாங்க. எப்ப அப்படின்னா வந்துட்டு மெலியார் மேல் செல்லும் இடத்து, மெலியாரை நம்ம துன்புறுத்தும் போது வலியார் முன்னாடி நாம் எப்படி அஞ்சு நினை அஞ்சு நிற்போம் அப்படிங்கிறதையும் நினைச்சு பார்க்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல். வாய்மை அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு தீமை தராத சொல்லல் தான் வந்துட்டு வாய்மைன்னு, யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல் தான் வந்துட்டு வாய்மைன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? தென் தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அதாவது தன் நெஞ்சு அறிஞ்சு பொய் பேசுறவங்க கிட்ட வந்துட்டு அவங்க பொய் பேசினதுக்கு அப்புறம் தன் அவங்களோட நெஞ்சே அவங்கள வந்துட்டு சுடும், அப்படி அவங்களோட உள்ளமே அவங்கள வருத்தும் அப்படின்றதா வந்துட்டு இதனோட மீனிங். ஓகேங்களா? அடுத்தது உள்ளத்தால் பொய்யாதுலகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளர். அதாவது உள்ளத்திலிருந்து பொய்யாம, அதாவது பொய் பேசாம பொய்யா நடிக்காம இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு உண்மையா இருந்தாங்க அப்படின்னா உலகத்தார் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தோட உள்ளத்திலும் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதா வந்துட்டு இதனோட மீனிங். ஓகேங்களா? அடுத்தது இறைமாட்சியில். இறைமாட்சியில் சொல்லியிருக்கிறது என்னன்னா இயற்றலும் எந்த வகையில பொருள் வருதுங்கிறத அறியறதிலும், ஈட்டலும் அந்த பொருளை வந்துட்டு அந்த வழியில ஈட்டுதலும், காத்தலும் அப்படின்னா காத்துறது, அந்த இதுல இருந்து காத்துறது, அந்த காத்த பொருளை வந்துட்டு தேவையான பயன் பயனுள்ள வகையில் வந்துட்டு செலவு செய்ததாக வந்துட்டு நல்ல அரசுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இயற்றுறது எப்படி வந்துட்டு பொருளை வழியை அறியறது, பொருள் ப பெறதுக்கான வழியை அறியறது, அவ்வழியை வந்துட்டு பொருள்களை வந்து சேர்க்கறது, ஈட்டலுன்றது, காக்கிறதுங்கிறத வந்து சேர்த்த பொருளை வந்துட்டு காத்துக்கிறது, அடுத்தது அந்த காத்த பொருளை வந்துட்டு பயண உள்ள வகையில் செலவு செய்கிறதா வந்து சிறந்த அரசின் செயலுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது நூல்வெளி. ஓகேங்களா? திருக்குறளை தந்த திருவள்ளுவர். திருக்குறளை இயற்றியவர் யாருங்க? திருவள்ளுவருங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவருங்க. கிமு முப்பத்தொன்னாம் நூற்றாண்டுன்னு ஆல்ரெடி பார்த்துருப்போங்க. முதற்பாவலர், பொய்யில் பா புலவர், சென்னா போதார் அப்படிங்கிற சிறப்பு பெயரெல்லாம் இவருக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. Tamil நூல்கள் பார்த்தீங்கன்னா திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள் ஆகும். ஓகேங்களா? இது வந்து கேட்குற சான்ஸ் இருக்குது. Tamil நூலில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள்னு சொல்லி சொல்லுங்க. திருக்குறள் பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்னும் மூன்று பகுப்புகளை கொண்டது. அதில் பார்த்தீங்கன்னா அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரங்களையும், பொருட்பால் வந்துட்டு எழுபது அதிகாரம், இன்பத்துப்பால் முப்பத் இருபத்தஞ்சு அதிகாரங்களையும், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் மொத்தம் இதில் கூட்டினா வருங்க. ஓகேங்களா? அதிகாரத்துக்கு பத்து பாலாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது. இது வந்து முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி அப்படிங்கிற பேர்களும் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்து புக்கு புது புக்கில் வந்துட்டு கூடு திருக்குறள் கீழே கூடுதல் தகவல் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் அப்படின்னா அதை எடுத்தீங்க திருக்குறளோட இது கிடைக்கும். வேணும்னா படிச்சுங்க, அவ்வளோதான். வாய்மை எனப்படுவது என்ன அப்படின்னா வந்துட்டு தீங்குறாத சொற்கள் பேசுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஓகேங்களா? அதுதான் வாய்மை. டேஸ் செல்வம் சான்றோரால் ஆயப்படும் அப்படின்னா வந்து பொறாமை உள்ளவனோட செல்வமும் பொறாமை இல்லாதவனோட வறுமையும் வந்துட்டு சான்றோரால் ஆய ஆராயப்படும் சொல்கிறாங்க. பொருட்செல்வம் என்பதை சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொருள் கூட்டல் செல்வம், பொருட்செல்வம். ஓகேங்களா? யாதெனின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது யாது கூட்டல் எனின், யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது தன்னெஞ்சு, தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது தீதுண்டோ. அடுத்தது சிறந்த பணின்னு சொல்றது என்னங்க? ஃபஸ்ட்டு வந்துட்டு பொருள் வரும் வழியை அறிதல், அந்த பொருளை வந்துட்டு சே பொருளை சேர்த்தல், சேர்த்த பொருளை பாதுகாத்தல், பொருளை வந்துட்டு பிரித்து செலவு செய்தல், எப்படி பயனுள்ள வகையில் பதிவு செய்தல். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு காந்தியடிகள் வந்து பொய்யாமல் பேசினார், அதனால் வந்துட்டு எல்லாத்தோட இத இடத்துலையும் இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான குறள் என்ன அப்படின்னா வந்துட்டு பொய் பேசாமல் இருந்தார், எல்லாத்தோட இதுலேயும் இடம் பிடிச்சிருக்கிறாருங்கிறதுக்கு வந்து என்ன இதுன்னா உள்ளத்தால் பொய்யாதுலகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உய உளன் அப்படிங்கிறதா வந்துட்டு அதுக்கு சரியா.